ஹாய் கைஸ், இன்னைக்கு தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு என்ன சாப்பிடணுங்கிறத பார்க்கலாம்.
இது பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து ஊற வச்சு நைட்டே தண்ணியில் ஊற வச்சு காலையில் வந்து அந்த தண்ணி வெந்தயத்தோடு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. என்னால் வந்து அந்த மாதிரி சாப்பிட முடியாது. அதனால் நான் வந்து வெந்தய களி இல்லைன்னா வெந்தய கஞ்சி அந்த மாதிரி வச்சு குடிப்பேன். அந்த மாதிரி குடிக்கும்போது தாய்ப்பாலினுடைய அளவு வந்து இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் வந்து ஒரு நாள் சாப்பிட்டு உடனே வரலன்னுலாம் சொல்லக்கூடாது. இது வந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் வந்து உடம்புல வந்து அந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் சுரந்து தாய்ப்பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா பூண்டு. பூண்டும் வந்து தாய்ப்பால் வந்து அதிகப்படிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. பூண்டை வந்து நீங்கள் குழம்புலையே வந்து அதிகமாக சேர்த்திக்கலாம். இல்லை பருப்பு இந்த மாதிரி செய்கிறப்ப நம்ம பூண்டு சீரகம் இந்த மாதிரி அதிகமாக சேர்த்துவோம். அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டு சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா வத்த குழம்புலையெல்லாம் அதிகமாக போடுவாங்க, அந்த மாதிரி கூட குழம்பு வகைகளில் சேர்த்துக்கலாம். இருந்தாலும் காரம் அதிகமாக தவிர்க்கணும். பால் கொடுக்குற தாய்மார்கள்லாம் வந்து காரத்தை வந்து ரொம்ப காரமாக சாப்பிடக்கூடாது. அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து லைட்டாக வந்து இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி கொஞ்சமாக ஆயில் விட்டு அதில் வறுத்து லைட்டாக உப்பு தூவி அப்படியே சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் அப்படியே சாப்பிட முடியும் அப்படின்னா அவங்க வந்து தட்டி கொஞ்ச நேரம் வந்து வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஈரப்பதம் மாதிரி இருக்கும் பூண்டில், அந்த ஈரப்பதமெல்லாம் வற்றுனதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் வந்து விட்டுட்டிங்கன்னா அது வந்து அதனுடைய அந்த லிக்விட் மாதிரி ஒன்று வரும், அது வந்து இதாகிடும். அதுக்கப்புறம் தான் வந்து இதில் சத்துக்களே அதிகம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா கருப்பட்டி வச்சு சாப்பிட்லாம், இல்லை நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட்லாம், இல்லை தேன் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். ஏதோ ஒன்று மிக்ஸ் பண்ணி இதில் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. நான் வந்து இன்றைக்கி வந்து மலம் பூண்டு எடுத்திருக்கேன். அதனால் பெரிய பல்லாக இருக்கிறனால 6 பல் பூண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நாட்டு பூண்டு கூட எடுத்துக்கலாம், அது இன்னுமே நல்லது, உடம்புக்கு ஹெல்தி. இன்னொன்று பார்த்திங்கன்னா பாலில் வந்து பால் அதிகமாக வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து பால் அதிகமாக நம்ம எடுக்கிறப்ப நமக்கு பால் வந்து அதிகமாக சுரக்கும். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் பால்லையே வந்து பூண்டை தட்டி போட்டு கொதிக்க வச்சு கூட சாப்பிட்லாம், குடிக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லது. பூண்டு பால்னு சொல்லுவாங்க, ரொம்ப நல்லது. ஆனால் என்னால் அந்த மாதிரி குடிக்க முடியாது. அதனால் நான் வந்து இந்த மாதிரி சாப்பிட்டு பழகிட்டேன். காய்ச்சின பால் வந்து ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் 1 லிட்டர் 3/4 லிட்டர் வரைக்கும் மூணு நேரம் ஒவ்வொரு டம்ளர் குடிக்கிறது ரொம்ப நல்லது. கால் லிட்டர் கால் லிட்டர் குடிக்கிறது ரொம்பவே நல்லது. தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லப்படுது. இதில் வந்து நானும் இந்த தாய்ப்பால் கொடுக்கறக்கப்ப வந்து நான் இதை தான் வந்து குடிக்கிறேன். நான் 2 நேரம் குடிப்பேன். டாக்டர்ஸ்லாம் எப்படி ரெக்கமெண்ட் பண்ணுவாங்கன்னா 3 நேரம் குடிக்கிறதுக்கு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம பால் கொடுத்ததே நமக்கு திரும்பியும் பசிக்கிற மாதிரி இருக்கும். அந்த நேரம் வந்து நம்ம ஏதோ ஒன்று சாப்பிட்ணும் அப்படிங்கிறப்ப ரொம்ப கெட்டியான பொருட்கள்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா செரிக்கிறதுக்கு லேட் ஆகும். பால், ஜூஸு இந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிட்றப்ப நம்ம சீக்கிரமாக செரித்து உடனே வந்து நமக்கு தாய்ப்பால் வந்து சுரக்க ஆரம்பிக்கும். இப்போ வந்து அதிகமாக குழந்தைங்க வந்து வளர்ந்துட்ருக்காங்க, அவங்களுக்கு வந்து உடனே உடனே கொஞ்சம் நேரத்தில் வந்து நிறைய பால் குடிப்பாங்க. அப்போ வந்து இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது வந்து பட்டர் பன்னுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இதனுடைய ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்து நல்ல பசி தாங்கும். இதை சாப்பிட்டிங்கனாலுமே வந்து உங்களுக்கு வந்து பால் சுரக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. நான் வந்து குழந்த பிறந்ததுலேருந்து இதை சாப்பிட்டுட்ருக்கேன். இந்த பன்னு பால் இதுக்கு ரெகுலராக வந்து காலையிலையும் ஈவினிங்கும் நான் ரெகுலராக வந்து இதை சாப்பிட்ருவேன். முடிஞ்ச அளவுக்கு 2 பன் சாப்பிட்ருவேன். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து இப்போ ப்ரெக்னென்சி ஃபுல்லாக வந்து கொஞ்சம் வயிறு நம்ப நிறையா சாப்பிட்டு சாப்பிட்டு 2 உயிருக்கு சாப்பிட்டு பசி அதிகமாக இருந்தது. குடல்லாம் பெருசாகிடுச்சு. அதனால் வந்து பால் கொடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இன்னும் வந்து பசிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, காலைல எழுந்ததும் ஒரு 6 மணி, 5 மணி, 6 மணிக்கு எப்போ எழுதுறேனோ அப்போ வந்து பால் வாங்கினதையும் காய்ச்சி 2 பன்னும் ஒரு டம்ளர் பாலும் குடிச்சிடுவேன். சில நேரம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இது சாப்பிட்ற அளவுக்கு கூட டைம் இருக்காது. ஸோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எனக்கு வந்து கவர்மெண்ட்டில் வந்து இந்த ப்ரோட்டீன் பவுடர், பால் மில்க் பவுடர் கொடுத்துருந்தாங்க. இதை வந்து நான் எனக்கு வந்து பாப்பா பிறந்து அதுக்கப்புறம் 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் இதை வந்து கொடுத்தாங்க. ஸோ நான் இதை வந்து இதுவும் வந்து நமக்கு ஹெல்த்தியானது தான், இதை சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, சில நேரம் என்னால் சாப்பிட முடியாதப்ப அவசரமாக பாலில் வந்து இந்த பவுட்ரை கலந்து டக்குன்னு குடிச்சிட்டு நான் வந்து போயிடுவேன் பாப்பா கிட்ட. ஸோ இதை கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை. முட்டை வந்து டெய்லி நான் வந்து 2 சாப்பிடுவேன். அப்போ தான் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் பால் வந்து இன்னும் சுரக்கிற மாதிரி இருக்கும். நம்ம டே பை டே நம்மளோட ஃபுட்டில் வந்து இந்த மாதிரி ஐட்டமை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கிறப்ப தான் வந்து பால் அதிகமாகிட்டே இருக்கும். ஏன்னா பாப்பா வந்து நமக்கு வளர வளர அதுக்கான தேவையான பால் வந்து அதிகமாகணும். ஆனால் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, பாடியில் இருக்கிற இதெல்லாம் வந்து குறைஞ்சி நமக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி முட்டையை வந்து கம்பல்சரி டெய்லி வந்து 2 முட்டை சாப்பிட்டுக்குங்க. இல்லை மீன் அந்த மாதிரிலாம் பிடிக்கும்னா மீன் சாப்பிடுங்க, ரெகுலராக மீன் சாப்பிடுங்க. நீங்கள் வந்து பால் சாப்பிட்ற அன்னைக்கு வந்து மீன் வந்து சாப்பிட வேணாம். பால் வந்து ஹெல்தி தான், இருந்தாலுமே வந்து கொஞ்சம் சில பேருக்கு வந்து ஒத்துக்காமல் போகலாம். ஸோ அதனால் பால் சாப்பிட்றப்ப வந்து மீன் வந்து சாப்பிட வேணாம்.
மீன் சாப்பிட்ற அன்றைக்கி பாலை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து உங்களால் வந்து 3 நேரம் தான் எப்பயும் சாப்பிடுவீங்க அப்படின்னு இருந்தாலுமே பால் கொடுக்குறவங்களா இருந்தால் அடிக்கடி ஏதாவது சாப்பிட்டுட்டே இருக்கணும். அடிக்கடி ஏதாவது சாப்பிட்டுட்டே இருந்தால் தான் நமக்கு வந்து மில்க் வந்து செக்ரிகேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ நல்லா வந்து சாப்பிட்ணும். அது மூலியமாக தான் நமக்கு வந்து தாய்ப்பால் வந்து அதிகரிக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து குழந்த பிறந்ததையும் ஃபீட் பண்ணுவாங்க. அப்போ வந்து குழந்தையோட வயிறு வந்து சின்னது. ஸோ வயிறு வந்து சின்னது. ஸோ என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு வந்து பால் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2-3 டேஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் ஃப்ளோ. அதுக்கப்புறம் வந்து நமக்கு நார்மலாகவே வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். பாப்பா வந்து குடிக்கும், ஆனால் நமக்கு வந்து அதுக்கு மீறி வந்து பால் வந்து ஓவர் ஃப்ளோ ஆகும். அது வந்து எல்லாருக்குமே வந்து சகஜமாக நடக்கிறது தான். நீங்கள் வந்து மேக்ஸிமம் அந்த பாலை வந்து வேஸ்ட் பண்ணாமல் வந்து என்ன பண்ணுங்கன்னா, பம்ப் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுருங்க. அப்படி 2 மந்த்ஸ் வரைக்கும் கூட யூஸ் பண்ணலாம் அந்த பாலை. டபுள் பாயிலிங் மெத்தட் மூலிமா வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணலாம். கொஞ்சம் வெது வெதுப்பாக கொடுத்து பழகிக்கிங்க, அவ்வளோதான். அதுவும் இல்லாமல் இப்போ வந்து இந்த பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதிகமாக நமக்கு வந்து ஃப்ளோ அதிகமாகிட்டே இருக்கும். ஆனால் பாப்பாவுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க கொஞ்சம் தான் குடிப்பாங்க. அதுக்கு மேலே அவங்க ஃபோர்ஸ் பண்ணியெல்லாம் குடிக்க வைக்க முடியாது. அவங்களோட வயிறே வந்து சின்ன வயிறு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது அவங்களுடைய எல்லா வந்து பார்ட்ஸும் வந்து டெவலப் ஆக ஆரம்பிக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய இது வந்து பால் இது கொடுக்கறது வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஏன் அப்படின்னா, நம்மளுடைய வந்து பாப்பா வந்து வயிற்றுல இருக்குது அப்படிங்கிறப்ப நம்மளுடைய பாடியில் இருக்கிற எல்லா பார்ட்ஸும் ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா சாப்பிட்ருப்போம். ப்ளட் சர்க்குலேஷன் நம்ம பாடியில் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கிறப்ப வந்து பால் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து சுரக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதுவே வந்து பாப்பா வந்து ஒரு 2 மாதம் நீங்கள் ஃபீட் பண்ணி முடிச்சிடுறீங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய பாடியில் இருக்கிற ப்ளட்டு எல்லாமே வந்து சத்துக்கள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். ப்ளட்டு குறைய ஆரம்பிச்சிடும். ப்ளட்டு வந்து எவ்வளோ தூரம் நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறோமோ அது மூலியமாக தான் பாப்பாவுக்கு வந்து நம்ம பால் வந்து இது பண்ண முடியும். இப்போ வந்து நானே என்னையவே எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி பாப்பாவுக்கு கொடுக்கும்போது என்னாச்சு அப்படின்னா, ஓவர் ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, பம்ப் பண்ணி அந்த பாலை வந்து எடுத்து வச்சேன். ஆனால் அது வந்து டெய்லியுமே வந்து அதை எடுத்து வச்சாலுமே பாப்பா அதை குடிக்க முடியல.
அவங்க வந்து அவங்களோட தேவைக்கான பாலை மட்டும்தான் கொஞ்சம் தான் குடித்தாங்க. மீதி எல்லாமே நான் வந்து ஸ்டோர் பண்ணுற வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, நான் வந்து அதிகமாக வந்து குடிக்காமல் சாப்பிடாம எதுவுமே அந்த பால் எதுவுமே சாப்பிடாம கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து ஓவர் ஃப்ளோ ஆகுது, நம்ம சாப்பிட்டா ஓவர் ஃப்ளோ ஆகும் அப்படின்னு சொல்லி சாப்பாடை குறைக்க ஆரம்பித்தேன். குறைக்க ஆரம்பித்து என்ன ஆச்சு அப்படின்னா, பால் ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிது. ஃபஸ்ட்டு ஓகேவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாப்பா வந்து கொஞ்சம் பெருசாகும்போது, அதோடய வயிறு பெருசாகும்போது எனக்கு வந்து அதுக்கு வந்து பால் வந்து போதுமானதாக இல்லை. எனக்கு வந்து பால் இன்னும் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னு நான் நினைக்கிறப்ப அது இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குது. அதுக்கப்புறம் தான் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ரெகுலராக சில ஃபுட் ஐட்டம்ஸை வந்து ஃபாலோ பண்ணி இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ தான் வந்து என்னாச்சு அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஒரே நாளில் எதுவுமே நடக்காது. நம்ம உடம்புல வந்து இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போயிட்டே இருக்கணும். அப்போ போயிட்டே இருக்கும்போது நம்ம சத்துக்கள் கூடும்போது தான் ஆட்டோமேட்டிக்காக பால் வரும். சில ஜூஸ் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி சாப்பிட்றப்ப வந்து உடனே வந்து வரும். அது வந்து அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கணும் அப்படின்னா, முதல்ல ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து டெலிவரி முடிஞ்சதுக்கப்புறம் இருந்து சத்தான பொருட்களை சாப்பிடுங்க. அதே மாதிரி டெலிவரிக்கு அப்புறமும் உடனே வந்து எல்லா ஃபுட்ஸும் நீங்கள் எடுத்துக்கங்க. இந்த ஃபுட்டை எடுக்காதீங்க, அந்த ஃபுட்டு எடுக்காதீங்கன்னு பெரியவங்களாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் எல்லா ஃபுட்ஸையுமே எடுத்துக்கங்க. எல்லா ஃபுட்ஸையும் எடுத்துக்கங்க. எது சாப்பிட்டாலும் சரி, கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயத்தை கொஞ்சமாக எடுத்து வாயில் போட்டு முழுங்கிருங்க. மாத்திரை மாதிரி முழுங்கிருங்க. கட்டி பெருங்காயம்னு சொல்லுவாங்கள்ல, அதை வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதை கொஞ்சமாக எடுத்து மாத்திரை மாதிரி போட்டு முழுங்கிருங்க. அது வந்து பாப்பாவுக்குமே வந்து எந்த கேஸ் ட்ரபிள் அந்த மாதிரிலாம் எதுவுமே வராது. நமக்கும் வந்து கொஞ்சம் டைஜஸ்டிங்க்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நமக்கும் வந்து அந்த மாதிரியெல்லாம் எதுவும் ஆகாது. ஸோ இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலியமாகவே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பாலை வந்து இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். உடனே நீங்கள் இன்றைக்கி சொன்னீங்க நான் சாப்பிட்டுட்டேன், நாளைக்கு சாப்பிட்டு பார்த்தேன் ஒன்றுமே வரல அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. நீங்கள் டெய்லி ரெகுலராக சாப்பிட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் ஆகும். அட்லீஸ்ட் 1 மந்த்தாவது ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு கொஞ்சமாச்சும் வந்து தெரியும். ஏன்னா எனக்கு அப்படி தான் தெரிஞ்சுது, உடனே எதுவும் தெரியல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிது. அதனால் நானும் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எனக்கு வந்து நான் வந்து இந்த மாதிரி டைமில் இருக்கப்ப எனக்கு வந்து ஷேர் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, யூடியூப்பில் இந்த மாதிரி நிறையா பக்கம் பண்ணி ட்ரை பண்ணி நிறையா வந்து நான் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். சரி, நம்ம ரொம்ப வந்து மன சோர்ந்துடவும் கூடாது. நம்ம குழந்தைக்கு பால் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணவே கூடாது. முதல்ல நம்ம வந்து நம்ம குழந்தைக்கு நம்ம கிட்ட பால் இருக்குது, போதுமானதாக இருக்குது அப்படின்னு நமக்கு முதல்ல நம்பிக்கை இருக்கணும். அந்த ஹார்மோன்ஸே வந்து ஹெல்த்தி ஹார்மோன்ஸ், அதெல்லாம் ஹாப்பி ஹார்மோன்ஸே நமக்கு பால் சுரக்கிறதுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். நீங்கள் வந்து எதை பற்றியும் கவலைப்படாமல் ஹாப்பியாக இருங்க. பாப்பா கூட வந்து ப்ளேஃபுல்லாக விளையாண்டுட்டு இருங்க.
என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணும்போதே நமக்கு வந்து மனசு வந்து ஹாப்பியாக இருக்கும்போதே நம்ம பாடியும் வந்து கொஞ்சம் ஃப்ரீ மைண்டடாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பால் வந்து செக்ரிகேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தோம்னா எதுவுமே வந்து நம்ம பாடியே வந்து நமக்கு வந்து ஒத்துழைக்காது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸில் வந்து நான் ஆப்பிள் வந்து பாலில் மிக்ஸ் பண்ணி ஜூஸாக இது பண்ணுவேன். ஏன்னா பால் வந்து நம்ம எவ்வளோ தூரம் எடுத்துக்கிறோமோ அது வரைக்கும் நல்லது. மேக்ஸிமம் லிக்விடாக எடுக்கணும். அதுக்காக நான் வந்து இது எடுத்தேன். மாதுளம்பழம் இன்னுமே நல்லது. மாதுளம்பழம் ஜூஸ் ரெகுலராக குடிச்சிங்கன்னா இன்னுமே நல்லது. ஸோ ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க. அப்புறம் வாழைப்பழம். வாழைப்பழம் வந்து எதுக்குன்னா, நான் எப்பயுமே வீட்டில் வாங்கி வச்சுருப்போம். எதுக்காக அப்படின்னா, திடீர்னு வந்து எனக்கு பசிக்கும், பாப்பா அழுதுகிட்ருக்கும், சமைக்க முடியாது, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நமக்கு பசிக்கும், பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணி ஆகணும், பசிச்சு நம்ம எதாவது சாப்பிட்டா தான் அதுக்கு வந்து மில்க் ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ ஏதாவது சாப்பிட்ணும் அப்படிங்கிறப்ப எனக்கு வந்து ரொம்ப பசியாக இருக்கும். அப்படிங்கிறப்ப நான் வந்து நடுவில் நடுவில் மிட் நைட்டில் கூட எனக்கு ரொம்ப பசிச்சுது அப்படின்னு எதுவும் பண்ண முடியாது அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த வாழைப்பழத்தை வந்து நல்லா சாப்பிட்டுக்குவேன். 2-3 கூட சாப்பிடுவேன். அதுதான் வந்து இதாகும். அது இல்லாமல் நமக்கு வந்து மோஷன் பிரச்சனை எதுவுமே வராது. நமக்கு ஈஸியாக எல்லாமே இதாகும். நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை பொறுத்து பாப்பாவுக்கும். அதனால் அதுக்கும் வந்து மோஷன் ப்ராப்ளம் இந்த மாதிரியெல்லாம் வராது இருக்கிறதுக்கு இந்த வாழைப்பழம் நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லது. அதனால் வாழைப்பழம் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாட்டர். வாட்டர் வந்து நம்ம பாடியை வந்து ஹைட்ரேட்டடாக வச்சுக்கிறதுக்கு, பாப்பாவுக்கு தண்ணி வந்து போதுமான அளவு கிடைக்கிறதுக்கு நம்ம தாய்ப்பால்லேருந்து தான் கிடைக்கும். ஸோ தண்ணி நிறைய குடிக்கிறது மூலியமாக தான் அது நடக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு 4லேருந்து 5 லிட்டர் தண்ணி வந்து குடிச்சிருங்க. உங்களுக்கு அளவு தெரியாது, நான் எவ்வளோ தண்ணி கொடுக்குறேன்னா பாட்டில் அளவு வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா பாத்திரத்தில் தனியாக அளந்து வச்சுருங்க. கம்பல்சரி அந்த அன்னைக்கு வந்து ஒரு 4 லிட்டரு கம்பல்சரி குடிச்சிருங்க. அது வந்து ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாதாம், ஓட்ஸ் இந்த மாதிரி எல்லாம் சாப்பிடுங்க. அதுவும் வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து பயிறு, அதாவது பருப்பு ஐட்டம்லாம் நம்ம டெய்லி சாம்பாரில் சாப்பிடுவோம், பாசிப்பருப்பு சாப்பிடுவோம். இந்த மாதிரி சாப்பிட்ற மூலியமாகவும் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை நீங்கள் வேறு மாதிரி இல்லை முளைக்கட்டி வச்சு சாப்பிட்றோம் அந்த மாதிரி சாப்பிட்டாலும் பரவாயில்ல. ப்ரோட்டீன் நிறையா இருக்கிறத சாப்பிட்லாம், ஒன்றுமே இல்லை. அது இல்லாமல் சீரக தண்ணி வந்து செரிமானத்துக்கு நல்லது. அப்பப்போ முடிஞ்ச அளவுக்கு சீரக தண்ணி சாப்பிடுங்க. இஞ்சி டீ குடிங்க, கொஞ்சமாக, ரொம்ப சாப்பிட வேணாம். இஞ்சி டீ குடிங்க. இந்த மாதிரிலாம் குடிக்கிறது மூலிமா நம்ம செரிமானத்துக்கும் நல்லது. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் என்னென்ன ஒர்க் அவுட் ஆச்சோ அது மட்டும்தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் ஏதாவது இந்த மாதிரி தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அது மற்றவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
நான் வந்து இதை வந்து எதுக்காக இப்போ சொன்னேன் அப்படின்னா, இது மூலிமா யாராவது தெரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் சொன்னேன். நான் இந்த பீரியட்ஸ் டைமில் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். அதனால தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து யார் இருந்தாலும் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. கண்டிப்பாக நான் வந்து எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் நான் சொல்கிறேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். தெரியலன்னா நான் தெரியலன்னு சொல்லிடுவேன். Thank you guys.